இந்த காலிஃப்ளவர் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே அப்படின்னா சரியாக வாஷ் பண்ணாட்டி புழுகு நிறையா வந்துடும். ரீசெண்டாக நம்ம போட்ட சிக்கன் 65ல நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, பாய் அதே மாதிரி எப்படி வந்து காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறேன்னு கேட்டாங்க. எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலிஃப்ளவர் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே அப்படின்னா சரியாக வாஷ் பண்ணாட்டி புழுகு நிறையா வந்துடும். ஸோ அதனால் சுடுதண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை கீழே இறக்கி வச்சுட்டு இந்த காலிஃப்ளவர் பூவை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணி ஃபில்டர் பண்ணுங்கள். தண்ணி நல்லா வடிஞ்சாதான் மசாலா நல்லா ஒட்டும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கான காலிஃப்ளவர் பூவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள். வீட்டில் கரம் மசாலா பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க, இது ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போடுங்க. எப்போவுமே காலிஃப்ளவருக்கு கடலை மாவு போட்டால் தான் நல்லா கிரிப்பாக ஒட்டும், இல்லைன்னா தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் லெமன் வேணும்னு ஆட் பண்ணலாம். பட் என்னோட சஜஷன் லெமன் ஆட் பண்ணாதீங்க. லெமன் ஆட் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் அதிகமாகச்சுன்னா அப்படின்னா காலிஃப்ளவர் நம்மளால் சாப்பிடவே முடியாது. எண்ணெய் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் சில்லி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிஷ்னல் டிப்ஸ், ஜென்ரலாக காலிஃப்ளவர் பூ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் தண்டை கட் பண்ணிடுங்க. ஏன்னா தண்டு வேக லேட் ஆகும், பூ சீக்கிரமாக வெந்துடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.